தமிழகம் முன்னேற மேலும் பல கட்டமைப்பு திட்டங்கள் வரும். சென்னை வந்த பிரதமர் உரை. பல்வேறு அரசு திட்டங்களை தொடக்கி வைக்க பிரதமர் திரு narendra modi சென்னை வந்தார். அடையாறு ஐ என் எஸ் தளத்திலிருந்து நிகழ்ச்சிகள் தொடங்கும் நேரு உள் விளையாட்டு அரங்கு அரங்கிற்கு கார் மூலம் சென்ற அவரை வழிநெடுக பாஜக, அதிமுகவினர் மற்றும் பொதுமக்கள் வரவேற்றனர். அவர்களை பார்த்து கையசைத்தபடியே பிரதமர் திரு narendra modi அரங்கிற்கு சென்றார். வழியில் பிரதமரை வரவேற்று ஆங்காங்கு பச்சை மற்றும் காவி நிற துணியினால் ஆன தோரணங்கள் மட்டுமே இருந்தன. வளைவுகளோ அல்லது பதாகைகளோ இல்லாமல் சூழலுக்கு உகந்த எளிமையான வரவேற்பை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டார். விழாவில் வண்ணாரப்பேட்டை முதல் விம்கோ நகர் வரை மூவாயிரத்து எழுநூற்று எழுபது கோடியில் நிறைவடைந்த சென்னை மெட்ரோ ரயில் முதற்கட்ட விரிவாக்க திட்டத்தை தொடங்கி வைத்தார். அடுத்து சென்னை கடற்கரை மற்றும் அத்திப்பட்டு இடையிலான இருநூற்று தொன்னூற்று மூன்று புள்ளி நான்கு பூஜ்ஜியம் கோடியில் உருவாக்கப்பட்டுள்ள நான்காவது ரயில் பாதை திட்டத்தை தொடக்கி வைத்தார். அடுத்து விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர் மற்றும் மயிலாடுதுறை திருவாரூர் இடையில் நானூற்று இருபத்தி மூன்று கோடி செலவில் அமைக்கப்பட்ட ஒற்றை வழி ரயில் பாதை திட்டத்தை தொடங்கி வைத்தார். இந்த மூன்று திட்டங்களின் மொத்த மதிப்பு நான்காயிரத்து நானூற்று எண்பத்தி ஆறு புள்ளி நான்கு பூஜ்ஜியம் கோடியாகும். முன்னதாக முழுவதும் உள்நாட்டிலேயே வடிவமைக்கப்பட்ட அர்ஜுன் போர் டேங்கியை நாட்டிற்கு அர்ப்பணித்தார். தமிழகத்தில் மூவாயிரத்து அறுநூற்று நாற்பது கோடி மதிப்பிலான புதிய திட்டங்களுக்கு பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டினார். கல்லணை கால்வாய் சீரமைப்பு மற்றும் புதுப்பித்தல் திட்டத்திற்கும் அவர் அடிக்கல் நாட்டினார். மேலும் சென்னையில் உள்ள இந்திய தொழில்நுட்ப கல்விக் கழகம் சார்பில் அமைக்கப்பட உள்ள ஆயிரம் கோடி செலவிலான ஆராய்ச்சி வளாகத்திற்கும் அடிக்கல் நாட்டினார். திட்டங்களை தொடங்கி வைத்து பேசிய பிரதமர், வணக்கம் சென்னை, வணக்கம் தமிழ்நாடு என தமிழில் கூறி உரையை தொடங்கினார். அப்போது அவர், வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும் என்ற ஔவையார் பாடலை மேற்கோள் காட்டி நீர் சிக்கனம் குறித்து பேசினார். கொரோனா காலத்திலும் திட்டமிட்டபடி மெட்ரோ வேலைகள் முடிக்கப்பட்டுள்ளன என்றார். பாரதியார் பாடலான ஆயுதம் செய்வோம் நல்ல காகிதம் செய்வோம் பாடலையும் பிரதமர் மோடி குறிப்பிட்டு பேசினார். தமிழர்கள் அறிவாளிகள், படைப்புத்திறன் உடையவர்கள் என்றார். மத்திய மாநில அரசுகளின் கொரோனா கால செயல்பாடுகள், விவசாயம், மீனவர்கள் மேல் கொண்ட அக்கறை, இலங்கை தமிழர் நலன்களுக்கான செயல்பாடுகள், தமிழகத்திற்காக மேற்கொள்ளப்பட்ட திட்டங்கள் பற்றி பேசிய அவர், தமிழகத்தில் பட்டியல் இனத்தில் உள்ள ஒரு பிரிவினர் தங்களை தேவேந்திர குல வேளாளர் என்று அழைக்கப்பட வேண்டும் என்ற நீண்ட நாள் கோரிக்கையை மத்திய அரசு ஏற்றுக்கொண்டுள்ளது என்றார். மேலும் உலகமே இந்தியாவை நம்பி எதிர்பார்த்து காத்திருக்கிறது. நம் சேவைகள், திறமைகளை எல்லாம் உலகம் பயன்படுத்தும் விதத்தில் எதிர்காலம் அமையும் என்றார். தமிழகம் முன்னேற மேலும் பல கட்டமைப்பு திட்டங்கள் வரும் என்றார்.